அன்னதானம் பண்ணுறதாங்கிறது இல்லைம்மா, அன்னதானத்துக்கு நீங்கள் உதவுனாவே அந்த பலன் கிடைக்கும். அன்னதானத்துக்கு உதவுனாவே அந்த பலன் கிடைக்கும்.
உதவுனார்.
அதை விட இன்னொன்று பாருங்கள், அன்னதானம் பண்ணுறது அந்த எவ்வளோ பலனோ அதை விட அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றான் பாருங்க, அவனுக்கு பலன் ஜாஸ்தி. ஏன்னா இவங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கு அவர் ஒரு உறுதுணையாக இருக்கிறார். யார்? அன்னதானம் சாப்பிட்றோம். நீங்கள் அன்னதானம் சாப்பிட்றவரை பார்த்து கம்மியாக நினச்சிக்காதீங்க, அவர் தான் உங்கள் கஷ்டத்தை தீர்க்க வந்த பரம்பொருள்.
ம். கடவுள்.
நீங்கள் சும்மா அன்னத்தை மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? சாப்பிட்றதுக்கு ஆள் வேணும்ல, அப்போ தானே உங்களுக்கு கர்மா கழியும்.
கண்டிப்பா.
இல்லை எப்படி கழியும்? அப்போ அன்னதானம் பண்ணுறது ஒரு புண்ணியம்னா வந்து உட்காந்து சாப்பிட்றது அதை விட புண்ணியம். அது அன்னதானமே பண்ணுறதுக்கு என்ன பணம் இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுறது, ஒரு இலை எடுக்கிறது, அது வந்து ஒரு பரிமாறுறது, இதெல்லாமே அன்னதானத்துக்கு இணையான புண்ணியங்களை கொடுக்கும். அன்னதானம் தான் இருக்கிறதுலையே தானங்களில் தலை சிறந்த தானம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு அன்னதானம் நீங்கள் பண்ணி பாருங்கள், அந்த பிரச்சனை அப்படியே தீரும், அப்படியே தீரும். நீங்கள் கோயிலுக்கு போனாவே வெளியில் வரும்போது ஏதாவது ஒரு தானம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோயில்களுடைய வழக்கம். அதனால் அன்னதானம் பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை தரும்.